உங்கள் குழந்தைகள் எந்த ஸ்கூலில் படிக்குது கலைஞர் கொடுத்துருக்கிற சமச்சீர் கல்வியில் படிக்குதா என்ன ஃப்ராட்ஸ் இல்லை இவங்க ரெவடியன் பார்ட்டிஸ் இருக்கிற அத்தனை பேரும் நேர்மையற்றவர்கள் நீங்கள் உங்கள் குழந்தைகளை முதல் சமச்சீர் கல்வியில் சேருங்க இப்போ சேர்த்துருக்க சிபிஎஸ்சிலேருந்து கார்பரேட்டர் நான் லிஸ்ட் எடுக்க சொல்லியிருக்கேன் என் கட்சியினுடைய நிர்வாகிகளை ஒரு பைசா கூட அதிகமான ரெவன்யூ அரசாங்கத்துக்கு வர மாதிரி இல்லை அப்புடின்னா என்ன ஏற்கனவே விதிக்கப்பட்ட வரியிலிருந்து அதிகமாக வரி விதிக்கக்கூடாதுங்கிற அடிப்படையில் தான் அந்த ஜிஎஸ்டி கவுன்சிலே பணியாற்றியது இந்த ஜிஎஸ்டி இருந்த இடத்துல முப்பத்தி ரெண்டு விதமான வரிகள் இருந்தது முப்பத்தி ரெண்டு விதமான வரிகள் இருந்த இடத்துல ஒரே வரியாக ஜிஎஸ்டி வந்தது எல்லா கன்சியூமர் ஐட்டங்களுக்கும் முன்ன இருந்ததை விட இப்போ விலை குறைஞ்சிருக்கு வரி குறைஞ்சிருக்கு இந்த உறுப்பினர் சேர்ப்பு காலம் முடிந்த பிறகு கிளையிலிருந்து ஆரம்பித்து புதிய உறுப்பினர்கள் புதிய நிர்வாகிகள் நியமிக்கப்படுவார்கள் அந்த ப்ராசஸுக்கான நேரத்தை தயவு பண்ணி நீங்கள் அனுமதிக்கிறீங்களா பல மாநிலங்களை பிற்பட்ட மாநிலங்களாகவே வைத்த ஒரு கட்சி காங்கிரஸ் காங்கிரஸ் வந்து மிகவும் பிற்போக்கு சக்தியாகவே தான் செயல்பட்டுருக்காங்க தமிழ்நாட்டுக்குள்ள கல்வியில் அரசு பள்ளிக்கூடங்களுக்கும் தனியார் பள்ளிக்கூடங்களுக்கும் போயிட்ட வாஸ்ட் டிஃபரன்ஸ் இருக்கே என்ன காரணம் ஐம்பத்தி ஆறு காலேஜஸ் லெஸ் தேன் டுவெண்ட்டி பர்சன்ட் ரிசல்ட் அதில் ரெண்டு காலேஜ் ஜீரோ பர்சன்ட் ரிசல்ட் இந்த மினிஸ்டர்ஸ் என்ன பண்ணுறாங்க வெறுமனா தமிழ்நாட்டில் மொழி பேதங்கள் உருவாக்கி இவங்க திரௌபடியன் ஸ்டாக்கனுடைய பிற்போக்கு கொள்கை இன்றைய தினம் ரெவன்யூ பார் அசோசியேஷன் சார்பாக நடந்த கூட்டத்திலே மாண்புமிகு நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு ரொம்ப தேவையான ஒரு விஷயத்தை அவருடைய உரையில் வலியுறுத்தி இருக்கிறார் அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழில் ஜிஎஸ்டி கொண்டு வரப்பட்ட சமயத்தில் இங்கே ரொம்ப பேர் ஏதோ மாண்பு பிரதமர் மோடி அவர்கள் அரசாங்கம் புதுசாக ஒரு வரியை கொண்டு வந்திருக்குங்கிறது மாதிரி அதுலேயும் தொலைக்காட்சிகளில் விவாதங்கள் டாக் ஷோ எல்லாமே ஏதோ அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு நேரேட்டிவ் செட் பண்ணுறது மாதிரியாகவே இங்கே ஆறு ஏழு வருஷமாக நாம் பார்த்து வர்றோம் அதை ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு கொடுத்த கைட்லைன்ஸே ஜீரோ ரெவின்யூ அதுதான் அதாவது இந்த நாலு விதமான ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணும் பொழுது ஒரு பைசா கூட அதிகமான ரெவென்யூ அரசாங்கத்துக்கு வர மாதிரி இல்லை அப்புடின்னா என்ன ஏற்கனவே விதிக்கப்பட்ட வரியிலிருந்து அதிகமாக வரி விதிக்கக்கூடாதுங்கிற அடிப்படையில் தான் இந்த ஜிஎஸ்டி கவுன்சிலே பணியாற்றியது ஆனால் இங்கே என்ன மாதிரியாக நேரேட்டிவ் செட் பண்ணுறாங்க மக்களை மிஸ்லீடு பண்ணுறதுக்குன்னா அம்பானிக்கு வரி இல்லை அப்பத்தாவுக்கு வரி இருக்குன்னு அதாவது எவ்வளவு கொச்சையாக புரிதல் இல்லாமல் மோஸ்ட் அன்இன்டெலிஜென்ட்டுன்னே நான் சொல்லுவேன் அந்த மாதிரியான ஒரு நேரேட்டிவ் ஏன்னா இன்றைக்கி ஜிஎஸ்டி எந்தெந்த பொருளுக்கு இருக்கோ அது எல்லாத்துக்கும் முன்னாடி வரி இருந்தது இந்த ஜிஎஸ்டி இருந்த இடத்துல முப்பத்து ரெண்டு விதமான வரிகள் இருந்தது தமிழ்நாடு விற்பனை வரி மத்திய விற்பனை வரி வேட்டு ஆக்ட்ராய் என்ட்ரி டேக்ஸ் இந்த மாதிரியாக எக்ஸைஸ் டியூட்டி இப்படி முப்பத்தி ரெண்டு விதமான வரிகள் இருந்த இடத்துல ஒரே வரியா ஜிஎஸ்டி வந்தது மாண்பு நிதியமைச்சர் அவர்கள் சொன்னது மாதிரி குறிப்பிட்டது மாதிரி இப்போ பில்லில் ஜிஎஸ்டி தனியாக காட்டுறோம் அதனால் நம்மக்கிட்ட வரி வாங்குறாங்கன்னு ஒரு ஃபீலிங்கை ஏற்படுத்துகிறாங்க ஆனால் அது இல்லை எல்லா கன்சியூமர் ஐட்டங்களுக்கும் முன்ன இருந்ததை விட இப்போ விலை குறைஞ்சிருக்கு வரி குறைஞ்சிருக்கு ஆனால் நாம் மக்கள் முன்னாடி ஒரு மிஸ்லீடிங்காக நேரேட்டிவாக வைக்கிறத இன்றைய தினம் ஒரு அதாவது ரெவ்னியூ பார் அசோசியேஷன் சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட்ஸ் லாயர்ஸ் எல்லோரும் இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தில் அதை தெளிவுபடுத்தினதுக்கு நாம் மாண்பு நிதியமைச்சர் அவர்களுக்கு ஒரு பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிங்கிற முறையில என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நீங்க ஏதாவது கேட்கறதுன்னா மற்ற விஷயங்கள் கட்சியினுடைய தலைவரை சந்தித்து அவருடைய வழிகாட்டுதல் பெறதுல நான் எப்படி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க முடியும் அதாவது கட்சியினுடைய வளர்ச்சிக்காக ஒரு புதிய பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கும் பொழுது நாம் எந்த மாதிரியாக செயலாற்றணுங்கிறது பற்றி அவருடைய வழிகாட்டுதல் பெறுறதுக்காக போயிருந்தேன் இப்போது மாண்பு நிதியமைச்சரே சொன்னது மாதிரியே சிங்கப்பூரில் திருவள்ளுவர் பெயரில் ஒரு கலாச்சார மையம் இந்திய அரசு அதை உருவாக்க உதவி செய்யும்னு சொல்லி இருப்பது மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய ஒரு விஷயம் அது உங்கள் மூலமாக மக்களை சென்றடையணும்னு கேட்டுக்கிறேன் என்ன உங்களுக்கு சே இது மெம்பர்ஷிப்பு பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை ஆறாண்டுக்கு ஒரு முறை எல்லாருமே அகில இந்திய தலைவர் இருந்து அடிமட்ட உறுப்பினர்கள் வரை எல்லாருமே தங்களுடைய உறுப்பினர் காலத்தை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் இப்போ வந்து ரினியூவல் ஆஃப் எக்ஸிஸ்டிங் மெம்பர்ஸ் அதோட கூட புதிய உறுப்பினர்கள் சேர்ப்பது என்கின்ற இலக்கை வைத்து கட்சியெல்லாம் இப்போ நடத்தி கொண்டிருக்கோம் இந்த உறுப்பினர் சேர்ப்பு காலம் முடிந்த பிறகு கிளையிலிருந்து ஆரம்பித்து புதிய உறுப்பினர்கள் புதிய நிர்வாகிகள் நியமிக்கப்படுவார்கள் அந்த ப்ராசஸுக்கான நேரத்தை தயவு பண்ணி நீங்க அனுமதிக்கிறீங்களா இட்ஸ் இட்ஸ் ஆன் கார்ட்ஸ் அதுக்கானது தி பாலி செட் ரோலிங் சார் அமைச்சர் உதயநிதி சொல்லியிருக்காரு தமிழகத்தின் கல்விக் கொள்கையை வந்து யாரும் குறை சொல்ல முடியாது தமிழகம் நல்ல சிறந்த மருத்துவர்களை உருவாக்கி இருக்கு நான் என்ன சொல்றேன் எப்போதுமே அடுத்தவருடைய சாதனைகள் செயல்பாடுகளை வந்து ஏன் முதுகலை தட்டிக்கிறதுங்கிற பழக்கம் இந்த திரவிடியன் ஸ்டாக்குக்கு இருக்கு ஏன்னு சொன்னா கம்பாரிசன்னே நான் சொல்றேன் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் பிரைவேட் ஸ்கூல்ஸ் தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்க தமிழ்நாட்டையும் வேற எந்த மாநிலத்தையும் கம்பேர் பண்ண வேண்டாம் ஏன்னா ஐம்பது ஆண்டு பல மாநிலங்களை பிற்பட்ட மாநிலங்களாகவே வைத்த ஒரு கட்சி காங்கிரஸ் காங்கிரஸ் வந்து மிகவும் பிற்போக்கு சக்தியாகவே தான் செயல்பட்டிருக்காங்க அதனால மற்ற பிற மாநிலங்களை நம்ம கம்பேர் பண்ண வேணாம் தமிழ்நாட்டுக்குள்ள கல்வியில அரசு பள்ளிக்கூடங்களுக்கும் தனியார் பள்ளிக்கூடங்களுக்கும் போயிட்ட வாஸ்ட் டிஃபரன்ஸ் இருக்கே என்ன காரணம் நான் ரெண்டு மூணு இது மாத்திரம் கேட்குறேன் ஆயிரத்தி முந்நூறுக்கு மேற்பட்ட பள்ளிகளில் மாணவர் எண்ணிக்கை இரட்டை இலக்கம் தொடல லெஸ் தன் டென் ஒரு ரீசன்ட் பேப்பர் ரிப்போர்ட்ஸ் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு மாணவனுக்கு ரெண்டு ஆசிரியர் இருக்காங்க நான் வா பாட்ஜொல்லி கொடுக்க ஒரு வாத்தியார் ஹெட் மாஸ்டர் ஒன்று ஏன் இந்த நிலைமை அதோட இல்லை இன்ஜினியரிங் காலேஜஸ்ல ஐம்பத்தி ஆறு காலேஜஸ் லெஸ் தன் டுவெண்ட்டி பர்சன்ட் ரிசல்ட் அதுல ரெண்டு காலேஜ் ஜீரோ பர்சன்ட் ரிசல்ட் வாய் அந்த மினிஸ்டர்ஸ் என்ன பண்றாங்க வெறுமனா தமிழ்நாட்டில் மொழி பேதங்கள் உருவாக்கி இவங்க திரவிடியன் ஸ்டாக்கனுடைய பிற்போக்கு கொள்கை ஏன்னா இவங்க காங்கிரஸோட ரெண்டாயிரத்தி நாலு பதினாலு ஆட்சியில் இருந்தாங்க அப்ப இருந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி என்ன மூன்றாவது மொழிங்கிறது ஹிந்தி அல்லது சம்ஸ்கிருதம் இருந்தது ஆனா திரு கஸ்தூரி ரங்கன் கமிட்டியை நியமித்து இப்ப இருக்கிறது நாம ஒரு லோக்கல் பாலன்ஸ் இதை நியூ எஜுகேஷன் பாலிசின்னு சொல்றோம் இல்ல என்னா நேஷனல் எஜுகேஷன் பாலிசி ராஜீவ்காந்தி அவர்கள் இருந்தப்ப அவர் எண்பத்தி அஞ்சுல கொண்டு வந்ததுதான் அதுல திருத்தமே என்ன கொண்டு வந்திருக்கும் தாய்மொழி ஆங்கிலம் இந்தியாவின் ஏதாவது ஒரு மொழின்னு சொல்லி இருக்கு ஹிந்தி அல்லது சமஸ்கிருதம் இருந்ததை மாத்தினதே பிரதமர் மோடியினுடைய அரசாங்கம் ஆனா இவர்கள் எல்லாம் இங்க தமிழ்நாட்டுல மூணாவது மொழி படித்தா ஹிந்தி உள்ளே வந்துடும் அதை தடுத்து நிறுத்திக்கிட்டு நாங்கள் இருக்கோம் ஸ்டாலின் இருப்பார் உதயநிதி இருப்பார் என்ன சார் வந்து ஒரு சரியான இவங்க மாதிரி சொன்னா பம்மாத்து வேலை பண்ணிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுல பல பள்ளிக்கூடங்கள் இன்னைக்கு குழந்தைகள் படிக்கிறத கிளாஸில் உட்காந்துருக்கிறதே பயந்துக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு மேலே ரூஃப் கீழே விழுந்துருமோ அதே மாதிரியா மரத்தடியில கிளாஸ் நடக்குது ஆனால் இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கீம் வந்து பள்ளிக்கூடங்களை புது கட்டடங்களை புதுப்பிக்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சருங்கிறதுக்கான தனி ஸ்கீம் அது ஏன் நீங்கள் கொடுக்கல கொடுக்கலன்னா அந்த ஸ்கீம்ல நீ சேருங்க கையெழுத்து போடுங்க நிச்சயமாக கொடுத்துருவாங்க அடுத்த நாள் நீங்க என்ன கட்டினீங்க கட்டவே இல்ல கட்டடம் இல்ல அதனாலதான் சொல்றேன் அந்த கட்டணத்தை நான் கட்டி கொடுக்கறேன்னு நாங்க பேர் வைக்கல நீங்க கட்டணமே இல்லாம கட்டணம் விழற மாதிரியா மரத்தடியில நடக்கிற சூழ்நிலை மோசமான நிலை இருக்கு பதினாறாயிரம் பள்ளிக்கூடங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் நாங்க ஒரு ஸ்கீம் வச்சிருக்கோம் அதுல சேருங்கன்னு சொல்றோம் அப்போ திரு சிவதாஸ் மீனா அவர்கள் சீஃப் செக்ரட்டரியா இருக்கும் பொழுது அவர் மத்திய பள்ளி கல்வி செயலாளருக்கு கடிதம் மூலமாகவே எழுதியிருக்கார் நாங்க இது வந்து மார்ச் இருபத்தி மூணில் எழுதப்பட்ட கடிதம் இந்த ஸ்கீம்ல நாங்கள் சேர்றோம் அப்ப எம்ஓஇ சைன் பண்றோம் அப்படின்னு அது சைன் பண்றவரை அந்த பணம் வராது இல்லை ஏன்னா கல்விக்காக மத்திய அரசாங்கம் இருபது ஸ்கீம்ஸ்ல ஹெட்ஸ்ல உதவிகள் செய்யுது மீதி பத்தொன்பதுக்கும் பணம் வந்திருக்கு ஏன் ஸ்ரீ இதுக்கு பணம் அல்ல நீங்க சேரல அதனால மத்திய அரசாங்கம் எந்த பாரபட்சமும் காட்டலை உங்க பிடிவாதம் முரட்டுத்தனம் அதோட இல்லை நீங்க மக்களை ஏமாத்திர வேலைங்கிறேன்னா அதனாலதான் கல்வி அமைச்சர் அவர் என்ன பொய்யா மொழியா ஆஹ் அவராக இருந்தாலும் சரி பொய்யும் மொழியா இருந்தாலும் சரி அல்லது நம்ம கிராவல் அவர் பேர் என்ன பொன்மூடி அவங்களுக்கு சொல்றேன்ண்ணா முதல்ல நீங்க வேளச்சேரியில் இருக்கிற சன்ஷைன் பள்ளிக்கூடத்துல ஹிந்தி சம்ஸ்கிருதத்தை நிறுத்திவிட்டு வாங்க எல்லாரும் இருங்க சொல்றேன் எல்லாரும் உங்களை தலைவர்கள் அத்தனை பேரும் நடத்துறது சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம் சரி சென்னையில இருந்து ஆரம்பிப்போம் எம்எல்ஏ மந்திரி வர உங்க குழந்தைகள் எந்த ஸ்கூல்ல படிக்குது கலைஞர் கொடுத்துருக்கிற சமச்சீர் கல்வியில் படிக்குதா என்ன ஃப்ராட்ஸ் இல்லை இவங்க நாங்கள் நான் வார்த்தை யூஸ் பண்றதுக்கு நான் தயங்கவே இல்லை இட்இஸ்லண்ட் உங்க குழந்தைகள் ஹிந்தி படிக்கும் சிபிஎஸ்சி ஸ்கூலில் உங்க குழந்தைகள் சம்ஸ்கிருதம் படிக்கும் நீங்க உங்க தலைவர்கள் அந்த பள்ளிக்கூடம் நடத்துவீங்க ஆனா சாதாரண ஏழு எளிய தமிழை என்ன மாதிரி இருக்கிற காமன் மேன் ஹிந்தி தமிழ் படிக்க ஹிந்தி சம்ஸ்கிருதம் படிக்கப்படாத அதனால சொல்றேன் தீஸ் பார்ட்டிஸ் இருக்கிற அத்தனை பேரும் நேர்மையற்றவர்கள் நீங்க உங்க குழந்தைகளை முத சமச்சீர் கல்வியில சேருங்க

thank you